الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله جل وعلا في قرآنه القديم وفي فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. وقال أيضا: وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. وقال نبينا عليه الصلاة والسلام: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாகிய நம்மை இந்த பிரபஞ்சத்தில் படைத்துவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு பல வகையான பல விதங்களில் தேவைகளை ஏற்படுத்தி கொடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் அந்த தேவைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும், அந்த தேவைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வதின் காரணமாக அந்த மனிதனுக்கு நிம்மதி ஏற்படும், சாந்தி ஏற்படும் என்பதற்காக அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வழிகாட்டுதல்களின் அல்லாஹ்வை வழிகாட்டி இருக்கின்றான். ஒரு மனிதன் அல்லாஹ் காட்டிய வழிக்கு மாற்றமாக தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வான் என்று சொன்னால் அதில் நஷ்டம் ஏற்படும் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய தேவையை கருதி அவன் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக ஏற்படுத்திய ஒரு உறவுதான் கணவன் மனைவி என்ற ஒரு உறவு. அந்த உறவு ஏற்படக்கூடிய ஒரு வணக்கம் தான் நிக்காஹ் என்ற ஒரு வணக்கமாக இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நிக்காஹ் என்பது இது ஒரு சாதாரண ஒரு சடங்கு சம்பிரதாயம் கிடையாது. ஏதோ சடங்காக நடத்தப்படக்கூடிய விஷயம். திருமண திருமணம் என்பது மார்க்கத்தில் ஒரு அங்கமாக இருக்கின்றது. நம் மார்க்கம் இருக்கின்றதே வெறும் வணக்க வழிபாடுகளுக்கு மட்டும் வழிவகுத்து வழிவகுக்கக்கூடிய மார்க்கம் கிடையாது. ஐந்து தலைப்பின் கீழ் பேசக்கூடிய மார்க்கம்: ஈமானியாத், இபாதாத், முஆஷராத், முஆமலாத், அஹ்லாக்.
கொள்கை சார்ந்த விஷயம், வணக்கம் சார்ந்த விஷயம், கொடுக்கல் வாங்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நற்குணம் சார்ந்த விஷயங்கள். நாம் குர்ஆனை எடுத்து அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஷரியத்துடைய சட்ட திட்டங்களையும் இந்த ஐந்து தலைப்பின் கீழ் கொண்டு வர முடியும். வெறும் வணக்கத்தை மட்டும், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் போதிக்கக்கூடிய மார்க்கம் கிடையாது இஸ்லாம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்ட மார்க்கம். ஆக எல்லா துறை சார்ந்த விஷயங்களிலும் வழிகாட்டக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம் என்ற மார்க்கமாக இருக்கின்றது. அந்த மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய, அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தரப்பிலிருந்து ஏற்படுத்தி கொடுத்த ஒரு ஹலாலான ஒரு வழிமுறை தான் நிக்காஹாக இருக்கின்றது. இந்த நிக்காஹ் என்பது சடங்கு கிடையாது, மாறாக ஒரு இபாதத். ஆனால் மற்ற இபாதத்துகளுக்கும் இந்த இபாதத்துக்கும் மத்தியில் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. தொழுகை இருக்கின்றதே, நாம் தொழுகை ஆரம்பித்து சலாம் கொடுத்து விட்டால் அந்த நேரத்துடைய தொழுகை முடிந்துவிடும். ஹஜ்ஜுடைய கடமை இருக்கின்றது, ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுடைய கடமைகளை நாம் முடித்து இஹ்ராமை கலைந்து விட்டோம் என்று சொன்னால் இஹ்ராமுடைய அந்த ஹஜ்ஜுடைய கடமைகள் முடிந்துவிடும். நோன்பும் அதே போன்றுதான், சஹரிலே நோன்பு நோற்று இஃப்தார் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நோன்பினுடைய கடமை முடிந்துவிடும். ஆனால் நிக்காஹ் இருக்கின்றது, எப்பொழுது ஒரு ஆண் தன்னு அந்த மணப்பெண்ணை கபில்து நிக்காஹா என்று ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கின்றானோ அன்றிலிருந்து அந்த உறவு ஆரம்பமாகின்றது. இந்த உலகத்தில் முடிவுறாது, மாறாக நாளை மறுமை வரை பயணிக்கக்கூடிய உறவுதான் கணவன் மனைவி என்ற ஒரு உறவு, உன்னதமான ஒரு உணர்வு. நாம் சற்று யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்தில் ஏற்படுத்தப்பட்ட முதல் உறவு என்னவென்று பார்த்தால் கணவன் மனைவியுடைய உறவாகத்தான் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு துணைவியாக படைத்தான். அந்த முதல் உறவும் கணவன் மனைவியுடைய உறவாகத்தான் இருக்கின்றது. இன்னொரு கோணத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் ஷைத்தான் முதன் முதலில் பிரிவினை ஏற்படுத்திய ஒரு உறவும் கணவன் மனைவியுடைய உறவாகத்தான் இருக்கின்றது. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இதற்கு இந்த இந்த தலைப்பின் கீழ் ஏராளமான விஷயங்களை குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏராளமான வழிகாட்டுதலை வழிகாட்டி இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிக்காஹுடைய ஒப்பந்தம் இது ஒரு சாதாரண ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது. இன்னைக்கு உலகத்திலே எத்தனையோ ஒப்பந்தங்கள் போடப்படுகின்றது. அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள் முடிந்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிக்காஹுடைய இந்த திருமணத்துடைய ஒப்பந்தத்தை பற்றி குர்ஆனிலே கூறி காட்டக்கூடிய சமயத்தில் சாதாரணமாக கூறி முடித்து விடவில்லை. எந்த ஒப்பந்தத்தை நபிமார்களிடம் வாங்கிய பிறகு எந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினானோ அதே வார்த்தையை தான் இந்த நிக்காஹ் என்ற ஒப்பந்தத்திற்கும் அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். மீசாகன் கலீபா, உறுதி வாய்ந்த ஒப்பந்தம், கடுமையான ஒப்பந்தம் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது ஒரு சடங்கான ஒரு விஷயம் கிடையாது. மார்க்கம் இதன் கீழ் ஏராளமான விஷயங்களை வழிகாட்டி இருக்கின்றது. நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நிகாஹ் என்பது வெறும் இச்சையை மட்டும் பூர்த்தி செய்வதற்குண்டான ஒரு இடம் கிடையாது. மாறாக அது ஒரு கலை, அது ஒரு வாழ்வியலாக இருக்கின்றது. நமக்கு முன்னோடியாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறுதான் நம்மளுக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு பிஸி, ரொம்ப அதிக வேலை பளு உள்ள மனிதராக இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு இமாமாக இருந்தார்கள். அதே போன்று ஒரு சிறந்த கணவனாக வாழ்ந்து காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். ஆ கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது குறிப்பாக இது அதிகமான திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஆக அதன் அதன் விஷயமாக சில விஷயங்களை ஞாபகமூட்டினோம் என்று சொன்னால் புரோஜனமாக இருக்கும் என்ற அடிப்படையில் சில விஷயங்கள் ஞாபகமூட்டப்படுகின்றது. அதில் முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், எல்லா அமலுக்கும் ஒரு நீயத் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத். இது ஒரு நீண்ட ஒரு ஹதீஸ். ஒரு நீண்ட ஒரு ஹதீஸுடைய ஆரம்ப பகுதியை மட்டும்தான் நான் அதிகமாக பயன்படுத்துகின்றோம். எல்லா அமல்களும் எண்ணங்களை பொறுத்துதான் இருக்கின்றது. நான் தக்பீர் கட்டி தொழுகின்றேன், அது அல்லாஹுக்காக தொழுக தொழுகப்பட்டால் அந்த தொழுகை அல்லாஹுக்காக மாறிவிடும். பிறர் பார்ப்பதற்காக தொழுதோம் என்று சொன்னால் அது அல்லாஹுக்காக தொழுததாக மாறாது, அந்த நபருக்காக தொழுததாகத்தான் மாறும். அதே போன்றுதான் இந்த நிக்காஹ் இருக்கின்றதே, நிக்காஹ் செய்வதற்கு முன்பதாக இது வெறும் இச்சையை பூர்த்தி செய்வதற்காக மட்டும் அந்த நீயத்தில் செய்துவிடக் கூடாது. மாறாக இது ஒரு வாழ்வின் அழகான ஒரு ஒரு இணைப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இந்த உறவை பற்றி கூறக்கூடிய சமயத்தில் தன்னுடைய அத்தாட்சி என்பதாக கூறி காட்டுகின்றான். சூரத் ரூமிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அத்தாட்சிகளை பற்றி கூறிக்கொண்டு வரக்கூடிய சமயத்தில் ஆரம்பத்தில் இவ்வாறாக கூறி காட்டுவான், وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளும் இருக்கின்றது, உங்களிலிருந்து உங்களுக்குள்ள துணைகளை நீங்கள் அமைதி பெறுவதற்காக படைத்தான். வஜஅல பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் மவத்தத்தன் வரஹ்மா, பாசத்தையும் கருணையையும் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். இந்த இடத்தில் உலமாக்கள் இந்த இரண்டு வார்த்தைக்கு அழகான முறையில் விளக்கங்களை கூறி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் இங்க கணவன் மனைவி மனைவி என்ற உறவை இரண்டு தன்மைகளோடு இணைத்து கூறி காட்டுகின்றான். முதலாவது தன்மை பாசம், மவத்தத், இரண்டாவது ரஹ்மத்.
உலமாக்கள் கூறி காட்டுகின்றார்கள், இந்த இரண்டு தன்மையும் மனிதன் குறிப்பாக கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. இந்த மவத்தத் என்ற பாசம் இருக்கின்றதே, இது வாலிப காலத்தில் ஏற்படக்கூடிய கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய நேசமாக இருக்கின்றது. ரஹ்மத் என்பது வயோதிகத்தில் இருவர் இருவரும் தங்களை அடுத்தவரை பார்த்து பரிவு காட்டக்கூடிய அந்த ஒரு ரஹ்மத்தை தான் அல்லாஹ் இங்கு கூறி காட்டுகின்றான் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். ஆக முதலாவதாக நாம் நிய்யாத்களை, நாம் நம்முடைய எண்ணங்களை சரி செய்ய வேண்டும். ஒரு சம்பந்தம் ஏற்படுத்துகின்றோமா, இது வெறும் செல்வத்தை மட்டும் நோக்கமாக வைத்து, குடும்ப பாரம்பரியத்தை மட்டும் நோக்கமாக வைத்து நாம் இந்த நிக்காஹை ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் அதன் மூலமாக நல்ல பரக்கத்துகள், நல்ல நலவுகள் ஏற்படுமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கும். ஆக நல்ல நியத்துகள், இதை கொண்டு தீனை நிலைநாட்டப்படும். இது போன்ற நல்ல நியத்துகளோட நாம் நிக்காஹை செய்யக்கூடிய சமயத்தில் அதன் மூலமாக நல்ல பரக்கத்துகளும் ரஹ்மத்துகளும் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக நிக்காஹுடைய ஹுத்பாவுடைய விஷயத்தில் நாம் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு உன்னத உன்னதமான வழிகாட்டலை வழிகாட்டி இருக்கின்றார்கள் என்று நாம் பார்ப்போம். பொதுவாக ஒரு பிரசங்கம் செய்யப்படுகின்றது என்று சொன்னால் அந்த பிரசங்கம் எந்த தலைப்பின் கீழ் பண்ண போகின்றார்களோ அதனுடைய அது சம்பந்தமான குர்ஆனுடைய வசனங்களை தான் அந்த பிரசங்கத்தின் ஆரம்பத்தில் ஓதி காட்டுவார்கள். அதே போல் உதாரணமா நிக்காஹ் சம்பந்தமாக நான் பிரசங்கம் செய்கிறேன் என்று சொன்னால் நிக்காஹ் சம்பந்தமான விஷயத்தை நான் இன்னைக்கு ஆரம்பத்தில் ஓதி காட்டினேன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காஹுடைய ஹுதுபாக்கள் நாம் தினசரி கே அதிகமாக கேட்டிருக்கின்றோம். அந்த ஹுதுபாவுடைய ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் சம்பந்தமான ஏராளமான ஆயத்துகள் இருந்தாலும் அவை எதையும் ஓதவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறா மூன்று ஆயத்துகளை ஓதினார்கள். இந்த மூன்று ஆயத்துகள் யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஓ மக்களே உங்களை படைத்த இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இரண்டாவது ஆயத் யா அய்யுஹன் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ், ஓ ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். அடுத்த ஆயத் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா, ஓ ஈமான் கொண்ட மக்களே அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், நீங்கள் அல்லாஹ் நல்ல நேர்த்தியான சொல்லை பயன்படுத்துங்கள் என்பதாக மூன்று வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பாவுடைய ஆரம் நிக்காஹுடைய ஹுத்பாவுடைய ஆரம்பத்திலே ஓதினார்கள். அதை தான் நாமும் ஒவ்வொரு நிக்காஹுடைய சபைகளையும் நாம் கேட்கின்றோம். அதிகமாக மனனமான ஆயத்துகள் தான் இதெல்லாம். இதிலிருந்து உலமாக்கள் ஒரு தத்துவத்தை நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனில் ஏராளமான ஆயத்துகள் இருந்தாலும் குறிப்பாக நபி அவர்கள் இங்கே ஓதிய ஆயத்துகள் அனைத்தும் அல்லாஹுடைய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வசனங்களாக இருக்கின்றது.
எப்பொழுது ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்கின்றார்களோ அந்த இருவருக்கு மத்தியில் எப்பொழுது இந்த தக்வா வந்து விடுமோ அப்பொழுதுதான் அந்த இருவருக்கு மத்தியில் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். மாற்றமாக உலக விஷயங்கள் தக்வா இல்லாத நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த திருமண உறவு என்பது, அந்த திருமண வாழ்க்கை என்பது கசப்பானதாக தான் அமையும் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகின்றார்கள். எந்த அளவுக்கு கிதாபுகளில் எழுதுகின்றார்கள் என்று சொன்னால், கணவன் அல்லது மனைவி தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவங்களின் பாதிப்பு குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும், பிரதிபலிக்கும். அவர்கள் தனிப்பட்ட முறையில் கணவனுக்கு செய்ய துரோகம் செய்யவில்லை, இருந்தால் தனிப்பட்ட முறையில் சில தவறான விஷயங்களை செய்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பாதிப்பும் திருமண உறவில் ஏற்படும் என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்கின்றார்கள். ஆக இரண்டாவதாக நாம் தக்வாவை முன்னிறுத்தி நிக்காஹ்களை செய்ய வேண்டும். அதுதான் அசலான நோக்கமாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய ஈமான் பரிபூர்ணமாகுவதற்கு தக்வா அவசியமானதாக இருக்கின்றது, நிக்காஹும் அவசியமானதாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம், இந்த சுன்னத் என்று சொல்லப்பட்டால் பெரும்பாலும் நாம் சுன்னத்தான விஷயங்களை செய்து வருகின்றோம். மாஷா அல்லாஹ், வெறும் வணக்க வழிபாடுகளில் சுன்னத்தான விஷயங்களை செய்வது மட்டும் சுன்னத் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே பல விஷயங்களை சொல்லி தந்திருக்கின்றார்கள், இதுவும் சுன்னத்தாக இருக்கின்றது. பிறரோடு நடக்கக்கூடிய விஷயத்தில் சில விஷயங்களை வழிகாட்டி இருக்கின்றார்கள், இதுவும் சுன்னத்தாக தான் இருக்கின்றது. ஒருபடி மேலே சென்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் குடும்பத்தில் எவ்வாறாக நடந்து கொண்டார்கள், தன்னுடைய மனைவியுடன் எவ்வாறாக நடந்து கொண்டார்கள் என்று அதை பார்த்து பின்பற்றுவதும் சுன்னத்து தான் என்பதை இன்று பலர் நாம் மறந்துவிட்டோம். மாஷா அல்லாஹ், நம்ம பிற அமல்களில் சார்ந்த சுன்னத்துகளை மிஸ்வாக் செய்வதாக இருக்கட்டும், மற்ற மற்ற சுன்னத்துகளை நாம் பேணி நடக்கின்றோம். ஆனால் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியோடு நடப்பதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உஸ்வா, அவருடைய முன்மாதிரியை பின்பற்றுவதும் இபாதத், அதுவும் சுன்னத்தாக இருக்கின்றது என்பதாக உலமாக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுடன் எவ்வாறெல்லாம் நடந்து கொண்டார்கள் ஏராளமான விஷயங்களை கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதில் முதலாவது ஒரு விஷயம்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏராளமான சந்தர்ப்பங்களில் மிஸ்வாக் செய்திருக்கின்றார்கள். அது சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதில் ஒரு சந்தர்ப்பம் தான் வீட்டிற்குள் நுழையக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்வார்கள். இதிலிருந்து உலமாக்கள் விளக்கம் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு நுழைந்த பிறகு மிஸ்வாக் செய்வதற்குண்டான காரணம் என்னவென்றால், வீட்டிற்கு வீட்டிற்குள் நுழைந்த பிறகு அவர்கள் தொடர்பு ஏற்படுத்த போவது, அவர்கள் கம்யூனிகேஷன் செய்ய போவது தன்னுடைய மனைவியுடன். அந்த நேரத்தில் எந்த துர்நாற்றம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்திருக்கின்றார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து வெளியாகக்கூடிய சமயத்தில் தன்னுடைய மனைவியை முத்தமிட்டு விட்டு செல்வார்கள் என்பதாக ஹதீஸ்களை காண முடிகின்றது. இன்றைய தற்காலத்தில் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை ஆய்வு செய்கின்றார்கள். இன்று ஏராளமான புதிய புதிய விஷயங்களை சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய மனத்தத்துவ நிபுணர்கள் கூறுகின்றார்கள், நபி அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததில் ஒரு நுட்பம் இருக்கின்றது. எவ்வாறு நபி அவர்கள் அவ்வாறு அவ்வாறு செய்துவிட்டு சென்றார்களோ அதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியும் பாவத்தில் ஈடுபட மாட்டாள், வெளியில் செல்லக்கூடிய ஆணும் பாவத்தில் ஈடுபட மாட்டான் என்பதாக ஒரு நுட்பத்தை கூறி காட்டுகின்றார்கள். இன்னும் ஒருபடி மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்கள் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்குள் நுழைகின்றார்கள். யா ஹுமைரா, செக்கச் சவந்தவளே என்பதாக கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழை அழைக்கின்றார்கள். இதன் மூலம் உலமாக்கள் கூறுகின்றார்கள், தன்னுடைய மனைவியை அழகிய பெயர்களை கொண்டு அழைப்பதும் ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொல்கின்றார்கள், எனக்கு கொஞ்சம் தண்ணீரை மீதம் வையுங்கள். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரே எதற்காக வைக்க சொல்கின்றார்கள் என்று தெரியவில்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் பற்றாக்குறை என்பது கிடையாது, அங்கு தண்ணீரை வைத்து விட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த தண்ணீருடைய கோலை எடுத்த பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் கேட்கின்றார்கள், நீங்க எங்கு வாய் வைத்து குடித்தீர்கள், நீங்கள் எந்த பக்கமாக வாய் வைத்து குடித்தீர்கள் என்பதாக கேட்டு அதே இடத்தில் தன்னுடைய அந்த தன்னுடைய வாயை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை குடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதுதான் பாசத்தின் வெளிப்பாடு. இன்று மார்க்கம் இது எல்லா அனைத்தையுமே வீட்டிற்குள்ள செய்ய சொல்கின்றது. ஆனால் இன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மேற்கத்திய கலாச்சாரம் எல்லாவற்றையும் பொதுவாகி பொதுவாக்கி விட்டது. எதையெல்லாம் மறைத்து மறைத்து செய்ய வேண்டுமோ அந்த அனைத்து விஷயங்களையும் இன்று பொதுவாக செய்வதால் அது கலாச்சாரம், உயர்ந்த பண்பாடு என்பதாக பேசிக் கொள்கின்றோம். ஆனால் இவை அனைத்தையும் நாம் செய்யக்கூடிய சமயத்தில் உண்மையான நேசமும் பாசமும் வெளிப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக ஏற்படுகின்றது. பல சந்தர்ப்பங்களில் பல மனைவிமார்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றாக குளித்திருக்கின்றார்கள். ஒரே பாத்திரத்தில் குளித்திரு குளித்திருப்பதாக ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகின்றது. இதெல்லாம் ஆபாசங்களை மூட்டக்கூடியது, இச்சைகளை கிளப்பிவிடக்கூடிய மார்க்கம் கிடையாது. மாறாக கணவன் மனைவிக்கு மத்தியில் எப்படிப்பட்ட விஷயங்கள் செய்வதின் காரணமாக நேசம் உண்டாகுமோ அப்படிப்பட்ட விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். இவைகளும் சுன்னத்தான விஷயங்கள் தான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வாறு வணக்க வழிபாடுகளில் மற்ற பொது விஷயங்களில் நாம் சுன்னாவை கடைபிடிக்கின்றோமோ அது போன்று மனைவியோட தொடர்புடைய விஷயங்களிலும் நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதும் இபாதத்தாக இருக்கின்றது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது போன்று ஏராளமான விஷயங்கள் சொல்லி காட்டப்படுகின்றது. ஆக இது போன்று நிக்காஹ் இருக்கின்றதே ஒரு நல்ல நோக்கத்துடன் செய்யப்பட வேண்டும், தக்வாவை அடிப்படையாக வைத்து செய்யப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி நாம் செய்தோம் என்று சொன்னால் அந்த நிக்காஹின் மூலமாக எந்த நோக்கத்திற்காக அந்த திருமணம் செய்யப்பட்டதோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணமான முறையில் அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ ஒரு திருமணத்திற்காக ஆறு மாத காலங்கள், ஒரு வருட காலங்கள் அதற்குண்டான தயாரிப்புகள் யோசித்து யோசித்து கவனித்து கவனித்து செய்யப்படுகின்றது. ஆனால் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை விட்டு பாதுகாக்க வேண்டும். அந்த ஆறு மாத காலம் கடப்பதற்கு முன்பதாகவே, அந்த ஒரு வருட காலம் கடப்பதற்கு முன்பதாகவே அந்த தம்பதிகளுக்கு மத்தியில் மனமுறிவுகள் ஏற்பட்டு விடுகின்றது என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய துர்பாக்கியமான ஒரு நிலை என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வாறு மற்ற தயாரிப்புகளில் நாம் ஈடுபடுகின்றோமோ அதே போன்று திருமணம் ஆக இருக்கக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு மார்க்கம் சார்ந்த வழிகாட்டுதல்களை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுப்பது பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கின்றது. இன்று மேற்கத்திய சமூக வலைதளங்களின் அதிகரிப்பு பல விஷயங்களை பார்க்கின்றார்கள். இதே போன்று நானும் வாழ வேண்டும், அதை போன்று நானும் வாழ வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் உண்மையான ஷரியத் சொன்ன விஷயங்களை புறந்தள்ளி விடுகின்றார்கள். இதன் மூலம்தான் இதுதான் பிரச்சனைக்கு அடிப்படை அடிப்படை காரணமாக இருக்கின்றது. நம் கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தலைப்பின் கீழ் நாம் கிதாபுகளை திரட்டி பார்க்கக்கூடிய சமயத்தில் ஏராளமான விஷயங்கள் காண கிடைத்தது. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு அவருடைய நிக்காஹுக்கு முந்தைய முந்தைய நாட்களில் அழகான உபதேசங்கள் செய்கின்றார்கள். அதே கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இமாம் அஹ்மது அஹ்மது தன்னுடைய மகனுக்கு சொல்கின்றார்கள், மனைவியுடன் நளினமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுடன் நீங்கள் கோபப்பட்டு அதிகமாக கோ அதிக கடுமையான முறையில் நடந்து கொள்ள வேண்டாம், நல்ல முறையில் அவர்களுடன் பேசுங்கள், உன்னால் முடிந்த சம்பாத்தியத்தை சம்பாதித்து அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்பதாக அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகான உபதேசங்களை தன்னுடைய மகனுக்கு கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று தற்காலத்தில் உலகளாவிய அளவில் சீர்திருத்த வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பீர் துல்ஃபிகார் அஹ்மத் நக்ஷபந்தி தாமத் பரகாத்தும் அவர்கள் பத்து விஷயங்கள் ஒரு கணவனிடம் இருக்க வேண்டும் என்று கூறி காட்டுகின்றார்கள். இந்த பத்து விஷயங்கள் அனைத்தையும் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். முதலாவது விஷயம், எப்பொழுது வீட்டிற்குள் நுழைந்தாலும் புன்சிரிப்புடன் நுழைய வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது வீட்டிற்குள் நுழைந்தாலும் புன்முறுவலுடன் உள்ளே நுழைவார்கள், சலாம் சொல்லிய நிலையில் நுழைவார்கள் என்பதாக. ஆண்களுக்கு வேலை பளுகள் கூடவாக தான் இருக்கும், வெளி பிரச்சனைகள் இருக்கும், இதை வீட்டில் வந்து காட்டக்கூடாது. இது இவ்வாறு வீட்டில் வீட்டில் வெளி விஷயங்களை வீட்டிற்குள் கொண்டு வருவதன் காரணமாகத்தான் பிரச்சனை ஆரம்பத்திற்கு ஆரம்பமாகுவதற்கு ஒரு காரணமாகவும் அமைகின்றது. ஆக வீட்டிற்குள் நுழையக்கூடிய சமயத்தில் புன்சிரிப்புடன் நாம் நுழைந்தோம் என்று சொன்னால், சலாம் சொல்லி நுழைந்தோம் என்று சொன்னால், நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டினார்கள், உங்களுக்கு மத்தியில் நேசம் உண்டாக வேண்டுமா, அஃஷு சலாம் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள் என்று கூறி காட்டினார்கள்.
இரண்டாவது விஷயம், வீட்டில் அந்த மனைவி எவ்வளோ வேலைகள் செய்கின்றார்கள், ஆனால் குறைகளை மட்டும் நாம் அவர்களிடம் சொல்லக்கூடிய சமயத்தில் அதை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆக அவர்கள் செய்யக்கூடிய நிறைகளையும் நாம் பாராட்ட வேண்டும், அவர்கள் செய்யக்கூடிய நல்ல வேலைகளை பாராட்ட வேண்டும். இது நம் மீது அவர்களுக்கு உண்டான நன்மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவதாக அவர்களுக்குண்டான வேலைகளை அக்கறை காட்டுவது. எவ்வளோ அவர்களுக்கு தேவைகள் இருக்கும், அந்த வேலைகளை நாமே முன் சென்று அந்த அக்கறையோடு நாம் செய்து செய்து கொடுத்தோம் என்று சொன்னால் இதன் காரணமாகவும் பாசங்கள் உண்டாகும். நான்காவதாக அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஹாத்து தஹாபு, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு மத்தியில் நேசம் வளரக்கூடியதாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ஆக பல சந்தர்ப்பங்களை பார்ப்போம், அவர்கள் ஒரு விஷயத்தின் ஆசை கொண்டுள்ளார்கள் என்பது தெரியும். பல முறை அவர்கள் கேட்ட பிறகு நாம் அதை வாங்கி கொடுத்தோம் என்று சொன்னால் அதில் ஒரு மதிப்பு இருக்காது. அவர்கள் நம்மால் முடிந்த அளவு அவர்கள் ஆசைப்படக்கூடிய எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. நாம எப்பொழுது அவர்கள் ஒரு விஷயம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடிய சமயத்தில் அவர்களுக்கு நாம் அன்பளிப்புகளை பகிர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் இதுவும் நேசம் வளர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. ஐந்தாவது, பிரியத்தை வெளிப்படுத்துவது. நான் முன்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சம்பவத்தை சுட்டி காட்டினேன். அதே நபி அவர்கள் அங்கு தன்னுடைய பிரியத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாய் வைத்த இடத்தில் தானும் வாய் வைத்து குடித்தார்கள். அதே போன்று சில பேர் சொல்வார்கள், நான் பிரியத்தை மனசுக்குள்ள வச்சிருப்பேன். எப்ப நம்ம பிரியத்தை வெளிப்படுத்துவோமோ அப்பதான் அவங்கள்ட்ட நல்ல விஷயங்களை நாம எதிர்பார்க்க முடியும். ஆறாவதாக, மனம் லயிக்கும் பேச்சுக்களை பேசுவது. குறிப்பாக அவங்களுக்கு பேசுவதற்குண்டான நேரங்களை ஒதுக்குவது இது இந்த காலகட்டத்தின் முக்கிய ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்கின்றது. ஏழாவதாக சகிப்புத்தன்மை. இருவருக்கும் மத்தியில் ரெண்டு பேருமே கோபப்பட்டோம் என்று சொன்னா ரெண்டு பேருக்கு மத்தியிலே கசப்புகள் ஏற்பட்டு விடும். அதான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுவார்கள், நானும் என்னுடைய மனைவி நாற்பது வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தோம். எப்பொழுதெல்லாம் கோபம் நான் கோபப்படுவேனோ அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள், அவர்கள் கோபப்பட்டார்கள் என்று சொன்னால் நான் பொறுமையாக இருப்பேன் என்பதாக அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகிறார் கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்றுதான் உம்மு தர்தா, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் இருவரும் தங்களுக்கு மத்தியில் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். நீ கோபப்படக்கூடிய சமயத்தில் நான் பொறுமையாக இருப்பேன், நீ அதே போல் நான் கோபப்படக்கூடிய சமயத்தில் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்பதாக ஒப்பந்தங்களை செய்து கொண்டார்கள். இது போன்று சகிப்புத்தன்மையுடன் அவர்கள் தவறுகள் செய்துவிட்டால் அதை மன்னிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஷரீஅத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மார்க்க விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது இன்றைக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதர் அதனை புறமுதுகில் போட்டுவிட்டோம். எதற்கு முக்கிய கொடுக்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து விடுகின்றோம். குறிப்பாக இந்த திருமண உறவு ஏற்பட்ட பிறகு மஹ்ரமியத், மார்க்கம் யாரை பார்க்கலாம், யாரை பார்க்க கூடாது, யாருடன் பேசலாம், யாருடன் பேசக்கூடாது ஒரு வரையறையை வைத்திருக்கின்றது. ஆனால் இதெல்லாம் பிற்போக்குத்தனம் என்று சொல்வார்கள். இதையெல்லாம் நாம் முழுக்க பின்பற்றினோம் என்று சொன்னால் இன்று பல பிரச்சனைகளுக்கு அதுதான் தீர்வாக இருக்கின்றது. ஒரு கணவன் இருக்கின்றான் என்று சொன்னால் அந்த மனைவி அந்த கணவனின் சகோதரனை பார்ப்பது கூடாது, பேசுவது கூடாது. மனைவியின் சகோதரியை பார்ப்பது கூடாது, பேசுவது கூடாது. இது இது முக்கியமாக மஹ்ரமியத்துடைய இந்த விஷயங்களை நாம் நடைபெறுத்தினோம் என்று சொன்னால் பல பிரச்சனைகளுக்கு அதுவும் தீர்வாக இருக்கும். அதே போன்று ஃபதுல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாபீ அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நாம் எப்பொழுது மார்க்க விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதில் கவனம் சிதறுவோமோ அப்பொழுது மனைவி அந்த அந்த கவனம் செலுத்துவதின் காரணமாக நம்ம கீழ் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். நம் மார்க்க விஷயங்களை சரியான முறையில நடைபெறுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதன் காரணமாக பல நலவுகளை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று கடைசியாக ஒரு விஷயத்தை கூறி காட்டுகின்றார்கள், இருவரும் கோப கோபமுடன் இருக்கக்கூடிய நிலையில் இரவு தூங்கிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் மலக்குமார்கள் சபிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. கசப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை இரவு தூங்குவதற்கு முன்பதாகவே நாம் அதை சரி செய்து கொண்டோம் என்று சொன்னால் அதன் மூலமாக அல்லாஹ் ரஹ்மத்தை இறக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உறவு என்பது ஒரு சாதாரண ஒரு உறவு கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று இந்த உலகத்தோடு முடிந்துவிடக்கூடிய ஒரு உறவு கிடையாது. நாளை மறுமை நாளில் அதே தந்தை பெயரை சொல்லிதான் அழைக்கப்படுவார். இன்ன புலான் அப்னு புலான் கத் சஇத சஆதத்தன், இன்னாருடைய மகன் இன்னார், அவர் பாக்கியம் பெற்றவராக ஆகிவிட்டார் என்று நாளை மறுமையில் பேர் சொல்லி அழைக்கப்படும். இன்று எல்லா துறைகளுக்கும் முன்னாள் ஆசிரியர், முன்னாள் மாணவர், முன்னாள் முதல்வர் என்ற பட்டம் இருக்கின்றது. ஆனால் தந்தைக்கு மட்டும் முன்னாள் தந்தை என்ற ஒரு பட்டம் கிடையாது. ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டோம் என்று சொன்னால் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்பட்டு விட்டாலும் அவர்தான் காலம் முழுக்க தந்தை, அவர் பேர் தான் எல்லா நாளும் பயன்படுத்தப்படும். இதை வைத்து ஒரு சட்டமும் மார்க்கத்தில் சொல்லப்படும். ஒருவர் ஒரு குழந்தையை தத்தெடுக்கின்றார் என்று சொன்னால் தத்தெடுத்தவர் தன்னுடைய பெயரை அந்த குழந்தைக்கு பின்னால் போட்டுவிட முடியாது. மார்க்கத்தின் சட்டம் இதுதான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறு வயதிலிருந்து வளர்த்து வந்தார்கள். அவங்களுடைய வாப்பா பேரு ஹாரிசா, ஸைத் இப்னு ஹாரிசா என்பதாக இருந்துச்சு. மக்கள் நபி அவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு மீது அவ்வளோ பாசம் நேசமாக இருந்ததின் காரணமாக ஒரு காலத்தில் மக்கள் ஸைத் இப்னு முஹம்மது என்பதாக கூற ஆரம்பித்து விட்டார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டினான், நபி அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் எல்லாமே சிறு வயதிலே மரணித்து விட்டது. மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் இருக்கக்கூடிய எந்த ஆண்களுக்கும் தந்தை கிடையாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூட்டி காட் கூறி காட்டுகின்றான். இதிலிருந்து நாம் அறி அறிய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தத்தெடுத்தாலும் அதே தந்தை தான் அந்த குழந்தையுடைய தந்தையாக இருப்பார்கள். நாம் பர்த் சர்டிபிகேட்டில் மாற்றுவதன் மூலமாகவும் அசல் தந்தை என்ற பதவி ஒரு காலமும் நீங்கிவிடாது. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, குடும்ப வாழ்க்கை என்றால் எல்லா நேரமும் சந்தோஷம் இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. சில நேரங்களில் மனக்கசப்புகள் இருக்கத்தான் செய்யும். நாம் நாமும் மலக்கு கிடையாது, மனைவிமார்களும் மலக்குமார்கள் கிடையாது. பாவ சில நேரங்களில் தவறுகள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் அந்த தவறுக்கு முற்றுப்புள்ளி தலாக் என்பது கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, மார்க்கம் தலாக்கை ஹலாலாக்கி இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆன் நபி அவர்கள் கூறி காட்டினார்கள், அபுகதுல் ஹலாலி இந்தல்லாஹி அத்தலாக். ஹலாலாக்கிய விஷயங்களே அல்லாஹ்வுக்கு அதிகம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது தலாக் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ரொம்ப இக்கட்டான ஒரு சூழல். இதற்குத்தான் மார்க்கம் இதை பிற மதங்களை போன்று கடுமையாக இல்லாமல் சில சலுகைகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆனால் எதற்கெடுத்தாலும் ஒரு சின்ன பிரச்சனையா அதை உடனே பொது வழிக்கு கொண்டு வந்து விட வேண்டாம். சின்ன பிரச்சனையை பெருசு பெருசாக ஆக்கி பூதாகரங்களாக ஆக்கி விடுகின்றோம். ஆக அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை விட்டும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடக்க இருக்க இருக்கக்கூடிய அந்த திருமணங்களை அந்த ஜோடிகளுக்கு மத்தியில் நல்ல ஒரு பாசத்தையும் நேசத்தையும் அல்லாஹ் கொடுப்பானாக. அதே போன்று கடந்த வாழ்க்கையில் கடந்த காலங்களில் நடந்த அந்த ஜோடிகளுக்கு மத்தியில் உள்ள பாசங்களையும் நேசங்களையும் அதிகப்படுத்துவானாக. யார் யாருக்கு மத்தியில் எல்லாம் மனக்கசப்புகள் இருக்கின்றதோ அந்த மனக்கசப்புகளை எல்லாம் அல்லாஹ் பாசம் நேசமாக மாற்றுவானாக. இவ்வுலகிலும் அவனுக்கு கட்டுப்பட்டு மறு உலகில் அவனுடைய அந்தஸ்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.